முதன்மை பணியாக நாம் பக்கத்தில் இருக்கிற வையப்ப மலைக்கு சாலை போட்டு இருக்கிறோம். கேள்விப்பட்டேன், அண்ணன் ரங்கசாமி அவர்கள் சொன்னார், இத்தனை ஆண்டுகளாக இல்லாமல் நேற்று 6000 7000 பேர் மேலே வந்து கடவுளை தரிசித்தார்கள், முருகனை தரிசித்தார்கள் என்று சொன்னார். இதுவரைக்கும் நடக்காத நிகழ்வு. விரைவில் செய்யக்கூடிய வேலைகள் கிரில் கேட்டிருக்காங்க அங்க மேல, அந்த கிரில் போட போறோம். இப்ப கிரில் போட போறோம். அப்புறம் ஆர்ஓ வாட்டர் கேட்டிருக்காங்க, ஆர்ஓ வாட்டர் உடனே அதை செய்ய போறோம். இது மாதிரி இந்த விஷயங்கள்லாம் உடனே இங்க வந்து நடக்க போகுது. தம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் தம்பி பழனிவேல் அவர்கள் யாராருக்கெல்லாம் வணக்கம் சொன்னாரோ அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் யாரையும் உடலை நான் நோட் பண்ண எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, அதில் திருப்பி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய பள்ளிக்கு நான் பல முறை வந்திருக்கிறேன். நான் ஒன்றும் உங்களுக்கெல்லாம் புதியவன் அல்ல. இந்த பள்ளிக்கு பல்வேறு விஷயங்களை நாம் செய்திருக்கிறோம். நம்முடைய முன்னாள் தலைமை ஆசிரியை அதை இங்கே சிறப்பாக எடுத்து சொன்னார்கள். நம்முடைய தலைமை ஆசிரியையும் என்ன நடந்திருக்கிறது என்பதை எடுத்து சொன்னார்கள். தம்பி பழனிவேல் அவர்கள் பள்ளிக்கு மட்டுமல்ல இந்த பகுதிக்கெல்லாம் என்ன நடந்திருக்கிறது என்பதை இங்கே எடுத்து சொன்னார்கள். ஆனால் நம்முடைய முன்னாள் தலைமை ஆசிரியையும் இன்றைய தலைமை ஆசிரியையும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. கோரிக்கை வைக்காத நாளே கிடையாது. எல்லாம் நன்றி சொல்லிட்டு கடைசியில் கோரிக்கை வைப்பாங்க. இதுக்கு மேலே நான் கேட்டேன்னா நீங்க மட்டும் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைக்கலையான்னு கேட்பாங்க. நீங்க அங்கே அடிக்கடி வைக்கிறீங்கல்ல, இப்போ நாங்கள் இங்கே வைக்க வேண்டாமான்னு கேட்பாங்க. ஆனால் இந்த பள்ளியை பொறுத்தவரை என்னுடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், அதே போல மேலாண்மை குழுவினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் மிகச் சிறப்பாக பல்வேறு பணிகளை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அந்த கோரிக்கைகளை எல்லாம் ஏற்று இங்கே சிறப்பாக செய்ய முடிகிறது. பல்வேறு பணிகளை இந்த பகுதிக்கு செய்திருப்பதற்கான முக்கிய காரணம் தம்பி ராஜா அவர்களும் கூட. தம்பி இ.கே. ராஜா அவர்கள் எப்போதும் என்னை வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பார் தான் சொல்லணும். இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருப்பார். எதுவாக இருந்தாலும் பல்வேறு பணிகளை நாம் சுற்றி சுற்றி செய்திருக்கிறோம். முதன்மை பணியாக நாம் பக்கத்தில் இருக்கிற வையப்ப மலைக்கு சாலை போட்டு இருக்கிறோம். நாம் கேள்விப்பட்டேன், கேள்விப்பட்டேன், அண்ணன் ரங்கசாமி அவர்கள் சொன்னார், இத்தனை ஆண்டுகளாக இல்லாமல் நேற்று 6000 7000 பேர் மேலே வந்து கடவுளை தரிசித்தார்கள், முருகனை தரிசித்தார்கள் என்று சொன்னார். இதுவரைக்கும் நடக்காத நிகழ்வு. நானே நேற்றைய தினம் இந்த சாலையிலே போதும்போது பார்த்தேன், முழுசா எல்லாம் கார் பைக்கா மேல இருக்கு. அத்தனை பேர் அந்த சாலையில பார்க்கும்போது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அடுத்து நமக்கு வந்து ஏன்னா இப்ப ஸ்டேஜ் வந்தோடனே இப்ப ஷெட்டு வேணும். 4 மணிக்கு நடத்துகிற நிகழ்ச்சியை 2 மணிக்கு நடத்தினா உங்களெல்லாம் சீக்கிரமா வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். அப்ப 2 மணிக்கு நடத்துனோம்னா ஷெட்டு வேணும். அப்ப அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக வருகிற காலத்திலே அந்த ஷெட்டுக்கான அந்த ஏற்பாடுகள் செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, விரைவில் செய்யக்கூடிய வேலைகள் கிரில் கேட்டிருக்காங்க அங்க மேல, அந்த கிரில் போட போறோம். இப்ப கிரில் போட போறோம். அப்புறம் ஆர்ஓ வாட்டர் கேட்டிருக்காங்க, ஆர்ஓ வாட்டர் உடனே அதை செய்ய போறோம். இது மாதிரி இந்த விஷயங்கள்லாம் உடனே இங்க வந்து நடக்க போகுது. அதனால திருப்பி திருப்பி அதையே நான் திருப்பி பேச விரும்பல, இல்லை நேரம் இல்லை, அவருக்கு நேரம் கொடுக்க வேண்டும். அவர் சென்னையிலிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறார், ஆனால் அவர் நம்மிடத்திலே பேச வேண்டும் என்றுதான் அவரை அழைத்து வந்திருக்கிறேன். நம்முடைய கிருஷ்ண வரதராஜன் அவர்கள் எனக்கு மிக நெருங்கிய நண்பர் பல ஆண்டுகளாக. ஆனால் நம்முடைய பகுதிக்கு இதுவரை எங்குமே நான் அழைத்து வந்தது கிடையாது. முதல் முறையாக நம்முடைய பகுதிக்கு அவரை நம்முடைய vaiyappamalai பள்ளிக்கூடத்திற்கு அழைத்து வந்திருக்கிறேன். அவருடைய பேச்சை முதலிலே கேட்கப் போகிறவர்கள் நீங்கள் தான். ஆனால் அந்த பக்கம் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர், புதுக்கோட்டை, இன்னைக்கு கூட முசிறியில் ஏதோ மீட்டிங்கில் இருந்தார். ஸோ இப்படி வந்து எல்லா பகுதியிலும் சென்றிருக்கிறார். ஆனால் நமது பகுதிக்கு வந்தது கிடையாது. இதை போல பேச்சாளர்களை தனியார் பள்ளிகளிலே அழைத்து, தனியார் கல்லூரிகளிலே அழைத்து அடிக்கடி பேச வைப்பதுண்டு. இது மாதிரி அரசு பள்ளியிலே அதிகமாக அதை செய்வது கிடையாது. என்னை பொறுத்தவரை, எனக்கு தெரிந்தவரை ஒரு அரசு பள்ளியிலே இவரை போல ஒரு பேச்சாளர் வந்து பேசுவது நம்முடைய vaiyappamalai பள்ளிக்கூடமாகத்தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். அதனால் அவரை பொறுத்தவரை எல்லோரும் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டக்கூடியவர். நாம் எதையெல்லாம் சோகம் என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் நேர்மறை எண்ணமாக மாற்றி நம்மை வாழ்க்கையிலே வெற்றி பெற செய்யக்கூடியவர். மாணவர்களை மட்டுமல்ல, பல தொழில் அதிபர்களுக்கும் அவர் பயிற்சி கொடுக்கிற ஒரு ஆசிரியராக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்டவர்களை நம்முடைய பள்ளிக்கு அழைத்து வந்து நம்முடைய பகுதியின் மக்கள் முன்னால் பேச வைக்க வேண்டும் என்றுதான் இப்போது அவரை அழைத்து வந்திருக்கிறோம். ஆனால் இதற்கு மேல் அதிகமாக நான் பேச விரும்பவில்லை. அவர் விரைவில் பேச வேண்டும், உடனே அவர் பேச வேண்டும் என்று இந்த நேரத்திலே வழிவிட்டு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்து, நம்முடைய அழைப்பை ஏற்று, பள்ளியினுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற அத்துணை பெற்றோர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது, நீங்களும் பள்ளிக்கூடம் தான் அழைச்சாங்களா, நாங்களாம் எங்க அப்பா அம்மாவை அழைக்கலையா அப்படின்னு. நீங்க அழைச்சு தான் வந்திருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி வந்திருக்கிற அத்தனை பேரையும் இந்த நேரத்திலே வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.